துஆ சுன்னத். அப்துர் ரஹ்மான் துஆ சுன்னத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாப்பிட முன் ஓதும் துவா. பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் திருப்பேர் நான் ஆரம்பம் செய்கின்றேன். துவா ஓத மறந்துவிட்டால் ஓதும் துவா. பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வாஹிரஹு. இதின் ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹ்வின் திருப்பேரால் நான் ஆரம்பம் செய்கின்றேன். சாப்பிட்ட பின் ஓதும் துவா. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்வாம் வஸகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன். எங்களுக்கு உணவளித்து நீர் பருக செய்து எங்களை முஸ்லிமாக்கி அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். தூங்கும் ஓதும் துவா. அல்லாஹும்ம இஸ்மிக வ அமுத்து வ அஹ்யா. அல்லாஹ் உன் பெயரை கொண்டே நான் பண்ணுகிறேன், மேலும் உயிர் பெறுகிறேன். தூங்கி எழுந்த பின் ஓதும் துவா. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். எங்களை மரணமடை செய்து பிறகு உயிர் கொடுத்து எழுப்பிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். இன்னும் நாம் அனைவரும் அவன் பக்கமே திரும்பிச் செல்லக்கூடியவராக இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.